உலக மக்கள் அனைவரதும் தலைவராக நபியவர்கள் மக்காவில் பிறந்தார்கள். அறியாமையில் மூழ்கிப் போயிருந்த அரபு சமூகத்துக்கு மத்தியில் உலக அமைதிக்கான தூதை நபியவர்கள் முன்வைத்தார்கள். தாம் பாரம்பரியமாக ஏற்றிருந்த சிந்தனைகளுக்கு மாற்றமான ஒன்றை ஆதரிக்க அவர்களது உள்ளம் இடம் கொடுக்கவில்லை. ஒரே கடவுளை ஏற்றுக்கொள்வதன் மூலம் முழு உலக மக்களையும் ஒன்றுபடுத்தலாம் என்ற நபியவர்களின் பணியை அவர்கள் எதிர்த்தார்கள். நபியவர்களின் இந்த பணியை ஏற்றுக்கொண்டவர்களை சித்திரவதை செய்தார்கள். நபியவர்களையும் அவர்கள் கொடுமைப்படுத்தினார்கள். இந்த நிலையில்தான் நபியவர்கள் மக்காவில் இருந்து புலம்பெயர்ந்து மதீனாவுக்கு வருகிறார்கள். அங்கிருந்த சமூகம் நபியவர்களை ஆரவாரமாக வரவேற்றது. மதீனாவிலே ஒரு சமூகத்தை கட்டியெழுப்பும் பணியை அண்ணல் நபி அவர்கள் ஆரம்பிக்கின்றார்கள். முதலில் அனைவரும் ஒன்றாய் கூடக்கூடிய மத்திய நிலையமாக பள்ளிவாசலை நிர்மாணித்தார்கள். அடுத்ததாக மக்களை ஓரணியில் திரட்டும் பணியை ஆரம்பிக்கிறார்கள். மக்காவிலிருந்து இடம்பெயர்ந்து வந்தவர்களை மதீனாவின் சுதேசிகளுடன் பிணைத்து விடுகிறார்கள். இதன் மூலம் குடியேற்றவாசிகள், புலம்பெயர்ந்தவர்கள் என்கின்ற வேறுபாட்டை ஆரம்பத்திலேயே கிள்ளி எறிந்தார்கள். பின்னர் மதீனாவிலே இருந்த சமூகம் பல குழுக்களாக பிரிந்திருந்ததை நபியவர்கள் அவதானிக்கிறார்கள். பத்துக்கும் மேற்பட்ட குழுக்களாக மதீனா மக்கள் பிளவுபட்டிருந்தார்கள். இவற்றின் தீரா பகைக்கு உதாரணமாக அவுஸ், கஸ்ரஜ் கோத்திரங்களின் பிளவை குறிப்பிடலாம். இவர்கள் உட்பட அனைவரையும் ஒரே குடையின் கீழ் நபியவர்கள் ஒன்றுபடுத்தினார்கள். மண்டை ஓட்டில் இரத்தத்தை ஊற்றி குடிப்பதாக சபதமிட்டவர்களை கூட நபியவர்களால் ஒற்றுமைப்படுத்த முடியுமாக இருந்தது. தமது தூதை ஏற்றுக்கொண்டவர்களை ஒரு சமூகமாக பிணைத்த நபியவர்கள் தம்மை ஏற்றுக்கொள்ளாதவர்களையும் நோக்கி தமது நேசத்தையும் நீட்டினார்கள். மதீனாவிலிருந்து தமக்கு எதிர்ப்பு காட்டிக் கொண்டிருந்த யூதர்களையும் நபியவர்கள் ஒன்றிணைத்து சமூகம் ஒன்றை கட்டியெழுப்பினார்கள். ஒன்றுபட்ட இந்த சமூகத்தின் முக்கிய குறிக்கோளாக நாட்டை கட்டியெழுப்புவது அமைந்திருந்தது. இதற்காக மதீனா சாசனம் என்ற பிரகடனம் அனைத்து சமூகங்களினதும் ஒருமைப்பாட்டுடன் வெளியிடப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தின் மூலம் நபியவர்கள் பலமான ஒரு சமூகத்தை கட்டியெழுப்புவதற்கான அஸ்திவாரமிட்டார்கள். நாட்டின் சமூகங்கள் அனைத்தும் ஒன்றுபட்டு நாட்டை கட்டியெழுப்புவதை இலக்காக கொண்டு செயற்பட்டு அதிலே வெற்றியையும் அவர்கள் சாதித்து காட்டினார்கள். நபியவர்களின் இந்த முன்மாதிரியை கருத்திற்கொண்டு ஒற்றுமை எனும் கற்களால் வார்க்கப்பட்ட ஒரு நாட்டை கட்டியெழுப்புவதற்கு நபியவர்களை நினைவு கூறும் இந்நன்னாளில் திடசங்கற்பம் பூணுவோம்.
தேசம் எங்கிலும் வெற்றியின் கோஷமிதே. பயணம் இனிதே சேர்ந்த நாடே, வாழ்வும் வளமே வெற்றி நமதே. பயணம் இனிதே சேர்ந்த நாடே, வாழ்வும் வளமே வெற்றி நமதே.
சகலருக்கும் வெற்றி ஐக்கியமான நாடு.